இன்றைக்கி வீடியோவில் வந்து ஈஸியாக பட்டி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது பிசுறு இல்லாமல் எப்படி வந்து பட்டி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு வந்து மெயின் பீஸ் ரெண்டு இந்த மாதிரி லைனிங் கிளாத்தில் வந்து ரெண்டு பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஈஸியாக வந்து எப்படி வந்து நீட்டாக தச்சு திருப்புறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ இது கரெக்டாக அளவு வந்து இந்த பீஸை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதை சேர்த்து வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த பீஸை அது கீழே வச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து அப்படியே கரெக்டாக அதில் வச்சு தையல் ஓட்டிடுங்க. இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிடுங்க. நீட்டாக அந்த மாதிரி திருப்பிடுங்க. திருப்பிட்டு இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பிசுரோடு இந்த பக்கத்தில் இருக்கும். இந்த பிசுரை வந்து லைட்டாக இந்த மாதிரி ஓட்டிடுங்க. நமக்கு வந்து கீழே தான் திக்னஸ் காண்டி துணி வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து மடித்து இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு தையல் வந்து அதில் வந்து போட்டுருங்க. இப்போ இதை வந்து தாராளமாக நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம். இந்த துணி வந்து பிரித்து பார்க்கலாம். இப்போ இதை வந்து கரெக்டாக ஷேப் மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிக்குவோம். துணி வந்து எனக்கு வந்து ஒரு துணி வந்து பத்தாமல் இருந்தது, அதனால் நான் அந்த உள்ளுக்குள்ளே வந்து சின்ன பிட்டாக வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை நீட்டாக கட் பண்ணிக்கிறேங்க ஃபுல்லாக. இப்போ இதை வந்து அப்படியே வந்து விரிச்சுக்கிறோங்க. இந்த பக்கமாக இப்படி போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த பீஸை கரெக்டாக அது மேலே வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி நீட்டாக இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. கரெக்டாக அளவு பார்த்துட்டு இந்த டாட் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக மடித்து விட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிடுங்க. இப்போ இதை திருப்பிட்டு இதை வந்து கரெக்டாக ரோல் பண்ணுங்கள் இந்த மாதிரி. இப்போ இந்த பிட்டை வந்து இதை கரெக்டாக இதோட வந்து ஒன்று சேர்த்துருங்க. இந்த மாதிரி நீட்டாக வந்து ஒன்று சேர்த்துருங்க. இப்போ வந்து இந்த பீஸை ஃபுல்லாக பாருங்கள், நான் இப்போ எப்படி எடுக்கிறேனோ அதே மாதிரி நீட்டாக வந்து வெளியில் எடுத்துருங்க. கொஞ்சம் கூட நமக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து வந்துடும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து நமக்கு வந்து பட்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கமும் பிசுறு இல்லாமல் இந்த பக்கமும் நீட்டாக வந்து நமக்கு திக்னஸ்க்கும் வந்து பட்டி கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் ஒரு பட்டி உங்களுக்கு அடித்து அதே மாதிரி காமிக்கிறேன்.
திக்னஸ்காண்டி மாத்திரம்தான் நான் வந்து ஒரு பிட்டு வந்து சேர்த்து வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. நல்லா நீட்டாக வந்து இந்த பிட்டு அதுக்கு மேலே வந்து வச்சுக்கிறோங்க. அந்த மாதிரி இதை மேலே வச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து அப்படியே கரெக்டாக மடித்து இதில் ஒரு தையல் போட்டுருங்க. அப்போ தான் பட்டி வந்து நமக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இந்த பிசுறு தெரியாமல் கரெக்டாக இதில் வந்து ஒரு தையல் வந்து ஓட்டிடுங்க. இப்போ இந்த பிட்டை வந்து கரெக்டாக இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ அளவு பார்த்துட்டு நான் ஆல்ரெடி வந்து அளவு வந்து தெரியும், அதனால் கரெக்டாக அந்த அளவை பார்த்துட்டு இதை வந்து அவ்வளோதான். இப்போ வந்து இது ரெண்டும் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி போட்டோமோ அதே மாதிரி வந்து இதை வந்து பிரித்து போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த டாட் பிடிச்சி வச்சுருக்கிறத வந்து நல்ல பக்கம் வந்து இந்த பக்கம் இருக்குது, அதுக்கு மேலே வந்து நம்ம டாட் பிடிச்ச கப் சைஸை வந்து அது மேலே வச்சுருங்க. இந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக மடித்து விட்டுருங்க. இப்போ இதை திருப்பி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி சுற்றினோமோ அதே மாதிரி நீட்டாக வந்து இதை வந்து கரெக்டாக சுற்றிக்கிறோங்க. சுற்றிட்டு இந்த ரெண்டு கிளாத்தையும் கரெக்டாக நீட்டாக எடுத்து விட்டுட்டு இது ரெண்டையும் வந்து ஒன்று சேர்த்து தையல் வந்து இதில் வந்து போட்டுருங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக உள்ளார வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக பிரித்து அப்படியே எடுத்துருங்க வெளியில். ரொம்ப ஈஸியான மெத்தடு நமக்கு வந்து இது வந்து. நான் இன்னொரு விதமாகவும் உங்களுக்கு வந்து நிறைய பட்டி வந்து போட்டு வந்து காமிச்சிருக்கேன். இப்போ புல்லை பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உள்ளே வந்து பாருங்கள், நீட்டாக வந்திருக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை கரெக்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ நான் ரெண்டு இதையும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ரெண்டு பட்டியும் வந்து காமிக்கிறேன் அளவு. இந்த எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறத ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த ரெண்டு கப் சைஸும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இப்போ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டி அடித்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.